ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, சோசியல் வெல்ஃபேர் அவேர்னஸ் வீடியோ, சமூக விழிப்புணர்வு பதிவு தான் இது. ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் அப்படின்ற நம்பர் எதுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லார் வீட்டிலேயுமே கேஸ் அடுப்பு பயன்படுத்துகிறவங்க இல்லாத இருக்க மாட்டீங்க. எல்லார் வீட்லேயும் கேஸ் அடுப்பு இருக்குது. அந்த கேஸில் திடீர்னு அப்சர்வ் பண்ணும் போது ஏற்கனவே வாங்கி வச்ச சிலிண்டர் இல்லை தற்போது வந்ததை நம்ம உபயோகப்படுத்த முயற்சிக்கின்ற பொழுது ஏதாவது லீக்கேஜ் இருக்குது, வீடு ஃபுல்லாக ஸ்மெல் இருக்குது அப்படின்னாக்கா முதல்ல என்ன செய்யுங்க, ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு செல்ஃபோன் அந்த இடத்துல யூஸ் பண்ணாதீங்க. லைட்டு, கரண்ட்டு, சுவிட்சு இது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிடுங்க. மெயின் சுவிட்சு மெயினாக ஆஃப் பண்ணிட்டீங்கன்னாக்கா எந்த விதமான தீ விபத்துகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். சிலிண்டரை ரெகுலேட்டரை கழட்டிட்டு சிலிண்டரை தூக்கிட்டு வந்து வெளியே வச்சிடுங்க. இதை செய்து முடிச்சிட்ட பிறகு ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் இந்த நம்பருக்கு எதுக்கு நான் கால் பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். கேஸ் லீக்கேஜ் ஆனாக்கா இமிடியேட்டாக நமக்கு வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த டெக்னிக்கல் பர்சனை, மிஷினிஸ்ட்டை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சி அதை சரி செய்து நம்ம குறையை தீர்த்துக்கிட்டு நம்ம பாசிட்டிவ் ஃபீட்பேக் எப்போ கொடுக்குறோமோ அப்போ தான் அந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க. வித்தின் டூ ஹவர்ஸில் இது செய்து கொடுக்குறாங்க. சரிங்க, நான் முதல்ல கேஸ் ஏஜென்சிக்கு கால் பண்ணாதான் அங்கே பண்ணிட்டா என்ன அப்படின்னாக்கா, ஏங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க. அது கம்ப்ளைண்ட் நம்பர் கிடையாது, எமர்ஜென்சி நம்பர். அதனால் நாம் அந்த கேஸ் ஏஜென்சிக்கு கால் பண்ணி சொல்லலாம். நான் அப்படி கேஸ் ஏஜென்சி கால் பண்ணி சொல்லும் போது, சார் நாங்கள்லாம் வெளியே லோடு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார், நாங்கள் வர்றதுக்கு சாயந்தரம் ஆகும் சார் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நம்பர் கால் பண்ணிட்டாக்கா எமர்ஜென்சி அப்படின்னு, ஏன்னா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இது, லீக்கேஜ் அப்படின்றதுனால அது எந்த வித எக்ஸ்ட்ரீம் லெவல்லையும் பாதிப்புலையும் பிரச்சனையும் கொண்டுட்டு போய் விடலாம். அதனால் முதல்ல கேஸ் ஏஜென்சிக்கு சொல்லுங்கள், வித்தின் டூ ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நான் கிளாரிஃபை பண்ணி சரி செய்து தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா ஓகே. சப்போஸ் அவங்க பேச்சுகள் சரியில்லை, நான் ஏனோ தோணம் தான் வருவேன், என்ன ஆகுதோ பாரு, வெளியே எடுத்து வை அப்படின்னு சொன்னாங்கனாக்கா ஒன் நைன் ஜீரோ சிக்ஸு நீங்கள் கால் பண்ணிங்கனாக்கா கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன நம்பர் ப்ரெஸ் பண்ணணும்னு இருக்கும், அந்த கரெக்டாக அந்த வாய்ஸு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா நம்ம கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட பேசிடலாம். அதில் நீங்கள் என்ன புகாரோ அதை தெரிவிச்சிட்டிங்கன்னா, கேஸ் லீக்கேஜுக்கு தான் மெயினாக அந்த நம்பரே கேஸ் லீக்கேஜுக்கு தான். என்ன லீக்கேஜ் ஆகுது, பைப் லைனா இல்லாட்டி ரெகுலேட்டர் அண்டியவா இல்லை வேறு என்ன இஷ்யூஸ் அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா, சார் எனக்கு அதெல்லாம் தெரியல, வீடு முழுவதும் கேஸ் லீக்கேஜ் ஆகிற அந்த ஸ்மெல் வருது, ஏதோ லீக்கேஜ் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா கட்டாயம் அதை வந்து டூ ஹவர்ஸில் பார்த்து கொடுத்துருவாங்க. எனக்கு அது மாதிரி பண்ணும்போது என்ன அங்கே சுவிட்சமாக நடக்குதுனாக்கா ஒன் நைன் ஜீரோ சிக்ஸுக்கு நம்ம கால் பண்ணிட்டோம்னாக்கா எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் வந்துடுது, ஓடிபி ஒன்று வந்துடுது. ஒரு ஓடிபி நான் அதை சொன்னால் தான் அந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். கேஸ் ஏஜென்சியில் இன்பிட்வீனில் என்ன பண்ணுறாங்க, மெஷினிஸ்ட் வந்து அதை சரி பண்ணிவிட்டு மெஷினிஸ்ட் அங்கே கேஸ் ஏஜென்சிலேருந்து கால் பண்ணி அவங்களுக்கும் கேஸ் ஏஜென்சிக்கும் அந்த கம்ப்ளைண்ட்டு நம்பர் போயிடும், பட் ஓடிபி போகாது. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சார் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்டோம் சார் அப்படின்னு லேட்டாக ஆளை அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ண வச்சிடுறாங்க. ஆனால் அது மாதிரி செய்யக்கூடாதுன்றதுக்காக கஸ்டமர் யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்க செல் நம்பருக்கே ஒரு கால் பண்ணி அந்த பர்டிகுலர் அதிகாரிகள் வந்து வந்தாங்களா, சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சப்போஸ் நீங்கள் உங்களுடைய அந்த லீக்கேஜ் சிஸ்டம் சரி பண்ணாதையே கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணி சரி பண்ணிட்டாங்கன்னு அனுப்பிச்சாங்கன்னா, எனக்கு அது மாதிரி தான் வந்தது. நான் மறுபடி அதே கம்ப்ளைண்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போது சாரி கேட்டுட்டு இம்மிடியேட்டாக ஆள் அமுச்சு வச்சாங்க. அது கேஸ் ஏஜென்சி பண்ணுற சில ட்ரிக்ஸு. சரி பண்ணியாச்சுன்ட்டு மிஷினிஸ்ட் மூலிமா ஏதோ கொடுக்க வச்சுட்டு நமக்கு அப்புறமா ஆள் அனுப்புகிற அந்த பிளானில் இருக்கிறாங்க. நான் அப்புறம் இது மாதிரிலாம் செய்யாதீங்க, மேலும் நிறைய கம்ப்ளைண்ட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும், கன்சியூமர் கோர்ட் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும், உயிரோடு விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லும் போது மறுபடியும் அவங்க ஆள் அனுப்பிச்சு சரி பண்ணி கொடுத்தாங்க. நான் அந்த அதிகாரிகள்கிட்டயே ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் அவங்ககிட்டே கேட்ட ஒரு கேள்வி என்னன்னாக்கா, எனக்கு இது மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு, என்னென்னு கேஸ் ஏஜென்சிலேருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க சார், கஸ்டமர் நான், எங்கிட்டல நீங்கள் கேட்கணும், கேஸ் ஏஜென்சிக்கார் கால் பண்ணி கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க, ஓடிபி என்கிட்ட இருக்குது, அந்த ஓடிபி உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்கும்போது அதிலையும் சில பேர் கேஸ் ஏஜென்சியாக கூட என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியல, என்ன ப்ராசஸ்ன்னு தெரியல. ஆனால் அப்படி தவறுதலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அதே கம்ப்ளைண்ட் நம்பரை சொல்லி, புதுசாக கம்ப்ளைண்ட் நம்பர்லாம் வரக்கூடாது, பழைய கம்ப்ளைண்ட் நம்பர், இந்த பழைய கம்ப்ளைண்ட் நம்பருக்கே எனக்கு ஆக்ஷன்ஸ் எடுக்கலை, தவறுதலாக ரெக்டிஃபை பண்ணியாச்சுன்னு சொல்கிறாங்க, அது மாதிரி யாரும் வரல, எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ரீ கம் ரீ கம்ப்ளைண்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா கட்டாயம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்த டைம்லேருந்து டூ ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கம்ப்ளைண்ட்டை அட்டன் பண்ணி அதை சரி செய்து கொடுக்குறாங்க. ஒன்று சிலிண்டரை மாற்றி கொடுக்குறாங்க, இல்லாட்டி என்ன இஷ்யூஸோ அந்த வேல்வில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு வாஷர் மாதிரி ஒன்று இருக்கும், அதை எதனா மாற்றுறது இருந்தாக்கா சிலதை மாற்றி கொடுப்பாங்க. ஆக மொத்த நமக்கு பாதிப்பு இல்லாத வகையில் சரி செய்து கொடுத்துட்டு போகிறாங்க. இதுதான் ஒன் நைன் ஜீரோ சிக்ஸ் அப்படின்ற நம்பர். கேஸ் லீக்கேஜ் ஆகுது அப்படின்னாக்கா முதல்ல நீங்கள் அதை டச் பண்ணி எதையும் சரி செய்யணும்னு நினைக்காதீங்க. நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணால் போதும். வித்தின் டூ ஹவர்ஸ் கட்டாயம் அவங்க இந்த பிரச்சனையில் இருந்து உங்களை பாதுகாத்து கொடுப்பாங்க. மேலும் தொடர்ந்து நிறைய சமூக விழிப்புணர்வு பதிவுகளை பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.